கணேசாய நமக. முருகாசரணம். இன்று பீமாஷ்டமி தர்ப்பணம். பிறவி பாவங்களை நீக்கும், தவறாமல் கடைப்பிடிங்கள். பீஷ்மர் தன் விருப்பப்படி மரணம் அடையும் வரத்தை பெற்றவர். மகாபாரத குருட்சேத்திர போர்க்களத்தில் உடல் முழுவதும் காயங்கள் அடைந்த அவர் உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிர்விட தீர்மானித்து அஷ்டமி அன்று பீஷ்மர் உயிர் துறந்தார். அதனால் அன்றைய தினம் பீமாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. பீமாஷ்டமி இந்த வருடம் பிப்ரவரி 5, அதாவது தை 23ஆம் நாளன்று புதன்கிழமை வருகிறது. பீமாஷ்டமி தினத்தில் பீஷ்மருக்காக நம்முடைய முன்னோர்களுக்காகவும் தர்ப்பணம் செய்தால் நாம் இப்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கி நம்முடைய வாழ்வில் நிச்சயம் சுபீட்சம் ஏற்படும் என புராணங்கள் கூறுகின்றன. பீஷ்மர் உயிர் பிரிந்து மோட்சம் பெற்றாலும் அவர் பிரம்மச்சாரி என்பதால் அவருக்கு தர்ப்பணம் செய்ய வாரிசுகள் இல்லை. ஆனால் பீஷ்மர் ஒழுக்க நெறி தவறாமல் பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடித்து வந்ததால் அவருக்கு சித்தார்த்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று வியாசர் கூறினார். வியாசர் அப்படி சொன்னாலும் பீஷ்மரின் ஆத்மாவுக்காக இந்த நாடே தர்ப்பணம் செய்யும், அதனால் புண்ணியமும் கிடைக்கும் என்று ஆசி வழங்கினார் வியாசர். மகாபாரதத்தில் கங்கையின் மைந்தரான பீஷ்மரை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. கிருஷ்ண பரமாத்மா எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்தாரோ அதே அளவுக்கு பீஷ்மரும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவர். இவ்வுலகில் பிறந்த யாருமே செய்ய தங்கும் செயலை தன்னுடைய தந்தைக்காக செய்யும் பேறு பெற்றவர். உலக நன்மைக்காகவும் தன்னுடைய தந்தைக்காகவும் செய்த தியாகத்துக்கு பிரதிபலனாக தான் விரும்பாமல் தன்னுடைய உயிர் உடலை விட்டு பிரியாது எனும் வரத்தை பெற்றார். இதனால் பாண்டவர்கள் கௌரவர்கள் என இருதரப்பினருக்கும் பிரியமான பிதாமகர் என்று மரியாதையுடன் அழைக்கப்பட்டார். தான் என்றைக்கும் நியாய தர்மத்தின் பக்கம் நிற்பதாக எண்ணிக்கொண்டாலும் விதியின் சூழ்ச்சியால் பாரத போரில் கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்டார். விதியின் கணக்கு. ஒருவர்தான் என்னதான் தான தர்மங்கள் செய்திருந்தாலும் கூட தன் அருகில் நடக்கும் அநீதியை கண்டும் காணாமல் சென்றால் அதுவும் அதர்ம கணக்கிலே சேரும் என்பது விதியின் கணக்காகும். அதனால் பீஷ்மர் நல்லதையே செய்திருந்தாலும் தன்னுடைய இரத்த உறவுகள் செய்யும் அதர்மத்தை கண்டும் அதை தட்டி கேட்காமல் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த காரணத்தினால் தன்னுடைய கர்ம வினைப்படி அனுபவிக்க வேண்டிய தண்டனைகளை அனுபவிக்க வைத்தது விதி. அனைத்தும் கற்றறிந்த பிதாமகரான பீஷ்மர் துரியோதனனின் சபையில் துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்து வந்து அனைவரின் முன்னிலையில் அவளின் துயிலை உரித்தபோது அதை தட்டி கேட்காமல் மௌன குருவாக உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். தன் கண்ணெதிரே யாரும் செய்ய துணியும் பாதகத்தை தட்டி கேட்காமல் வேடிக்கை பார்ப்பது பெரும் பாவத்தை சேர்த்துவிட்டார். துரியோதனனின் சபையில் தான் செய்த மாபெரும் பாவச் செயலின் காரணமாகவே பிதாமகரான பீஷ்மர் மகாபாரத போரில் அம்புகளால் வீழ்த்தப்பட்டார். அம்புகளால் வீழ்த்தப்பட்டு அம்பு படுக்கையில் கிடந்தாலும் தான் பெற்ற வரத்தின் காரணமாக தன்னுடைய மரணத்தை மோட்சக்காலமான உத்தராயண காலத்தில் உயிர் துறக்க விரும்பி மரணத்தை தள்ளி போட்டு வந்தார். பின்னர் பீஷ்மர் விஷ்ணுவை வேண்டிக் கொண்டார். அருகில் இருந்த கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய விஸ்வரூபத்தை பீஷ்மருக்கு காட்டி அருளினார். அந்த சமயத்தில் பீஷ்மர் அருளியதே விஷ்ணு சகஸ்ரநாமம் ஆகும். அப்போது மோட்சமளிக்கும் உத்தராயண காலம் ஆரம்பமாகிவிட்டதால் பீஷ்மர் தன்னுடைய உயிர் பிரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். ஆனால் உயிர் பிரியவில்லை. சூரிய சக்திக்கு நிகரான எருக்க இலை உத்தராயண காலம் தொடங்கியதும் தன்னுடைய உயிர் பிரியாததைக் கண்டு மனம் வருந்தி வியாசரிடம் விளக்கம் கேட்டார் பீஷ்மர். அதற்கு வியாசர் பீஷ்மர் செய்த பாவச் செயலை அவரிடம் எடுத்துரைத்தார். தன்னுடைய மாபெரும் தவறை உணர்ந்து கொண்ட பீஷ்மர் தன்னுடைய உடலை எரிக்கும் சக்தியை சூரிய தேவரிடமிருந்து பெற்று தருமாறு வியாசரிடம் கேட்டுக்கொண்டார். உடனே வியாசரும் சூரிய சக்திக்கு நிகரான எருக்க இலைகளை கொண்டு பீஷ்மரை அலங்கரித்தார். இதையடுத்து நிம்மதியடைந்த பீஷ்மர் தியான நிலைக்கு சென்று மோட்சம் பெற்றார். பீஷ்மர் உயிர் பிரிந்து மோட்சம் பெற்றாலும் அவர் பிரம்மச்சாரி என்பதால் அவருக்கு தர்ப்பணம் செய்ய வாரிசுகள் இல்லை. எனவே அனைவரும் சித்தார்த்தம் செய்ய வேண்டும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. இருந்தாலும் பீஷ்மர் ஒழுக்க நெறி தவறாமல் பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடித்து வந்ததால் அவருக்கு சித்தார்த்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று வியாசர் கூறினார். பீமாஷ்டமி தர்ப்பணம். வியாசர் அப்படி சொன்னாலும் பீஷ்மரின் ஆத்மாவுக்காக இந்த நாடே தர்ப்பணம் செய்யும், அதனால் புண்ணியமும் கிடைக்கும் என்று ஆசி வழங்கினார் வியாசர். பீஷ்மர் ரத சப்தமி முடிந்த மறுநாளான அஷ்டமி திதி அன்று தன்னுடைய உயிரை போக்கிக் கொண்டார். அந்த அஷ்டமியே பீமாஷ்டமி என்று குறிப்பிடப்படுகிறது. பீஷ்மர் நித்திய பிரம்மச்சாரி. எனவே அவருக்கு சன்னதி இல்லை. ஆகவே பீமாஷ்டமி அன்று காலையில் நீராடி தகப்பனார் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் எல்லோரும் என எவர் வேண்டுமானாலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். வழக்கமாக எள்ளும் தண்ணீரும் கொண்டு தர்ப்பணம் செய்வோம். ஆனால் பீஷ்மருக்கு வெறும் அக்ரேயமாக, அதாவது தண்ணீரை மட்டுமே விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பீஷ்மருக்கு செய்யப்படும் தர்ப்பணம் என்பது குருவுக்கு செய்யும் தர்ப்பணம், நம் பித்ருக்கள் அனைவருக்கும் செய்யப்படுகிற தர்ப்பணம். இன்றைய தினத்தில் தர்ப்பணம் செய்து மகா புண்ணியத்தை பெறுவோம். நன்றி.